வீவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் தொடர்ந்து வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் பெல் சிம்பலை பிரஸ் செய்து கொள்ளவும். இந்த புத்தாண்டு மார்கழி பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியில் பிறக்கிறது. அன்று சுவாதி நட்சத்திரம் மற்றும் கன்னி லக்னத்தில் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உதயமாகிறது. இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றன. சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு கிடையாது. இந்த ஆண்டு கன்னி லக்னத்தில் உதயமாவதால் இந்த ஆண்டு முழுக்க பண வரவு அனைவருக்குமே நன்றாக இருக்கும். திருமணங்களுக்கு எவ்வித தடையும் இருக்காது. இந்த வருடத்தின் அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இதன் காரணமாக இந்த வருடம் முழுக்க சுப செய்திகள் உங்கள் காதுகளுக்கு விருந்தாக கிடைக்கும். தைரியமும் வேகமும் உள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழன் நியூஸ் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டில் அனைத்து வளங்களும் நலன்களும் கிடைத்திட தமிழன் நியூஸ் வாழ்த்துகிறது. இந்த வருடம் உங்களுக்கு பலவித நன்மைகள் நடக்க உள்ளன. அவைகளை பற்றி பார்ப்போம். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை உங்கள் ராசிக்கு பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏதும் ஏற்படாது. பிப்ரவரி மாதத்தின் இறுதியில் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் உங்கள் உடலில் உள்ள மர்ம ஸ்தானங்களில் தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. எனவே கவனமாக பார்த்து கொள்ளவும். கடன் வாங்கி எதையும் செய்ய வேண்டாம். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை இந்த ஆண்டு சோதித்து பார்க்க வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனைகளை தரலாம். இதுவரை யாருக்கும் தெரியாமல் நீங்கள் மறைத்து வைத்திருந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளவும். இல்லையென்றால் உங்களுடைய விஷயங்கள் வெளியில் வர ஆரம்பிக்கும். மறைமுக வழிகளில் வருமானம் ஏற்படும். அரசாங்க விஷயங்களில் கவனம் தேவை. ஜோதிடத்தில் எட்டாம் இடத்தை மறைவு ஸ்தானம் என்றாலும் அது மறைமுக வருவாயை குறிக்கக்கூடிய ஒன்றாகும். எனவே கண்டிப்பாக யாருக்கும் தெரியாத அல்லது சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் நீங்களும் மாட்டிக்கொள்ள வேண்டாம். எனவே தேவையற்ற செயல்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக யாருக்காகவும் ஜாமீன் தர வேண்டாம். அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை தந்துவிடும். கேது பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதுவும் வருமானத்தை குறிக்கின்ற இடமாகும். கேது பகவான் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைவது நன்மை அளிக்கக்கூடிய விஷயம்தான். பண வரவு பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் அது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்திற்கு பின் தான் ஏற்படும். அதுவரை ராகு பகவான் தருவார். நல்ல உறக்கம், நல்ல உணவு என இந்த ஆண்டு சுகமாகவே இருப்பீர்கள்.
வியாபாரத்தில் எந்த குறையும் இருக்காது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறு குறு தொழில் செய்வோருக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். அரசாங்க வேலை தேடுபவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம் என்றுதான் கூற வேண்டும். வரும் அக்டோபரில் நடக்கும் குரு பெயர்ச்சியால் உங்களுடைய அரசாங்க உத்தியோகம் பற்றிய கனவு நினைவாகும். சனி பகவான் தொடர்ந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே இந்த ஆண்டு முழுவதும் இருக்க உள்ளார். இதன் காரணமாக நிதானமான பண வரவு உண்டு. அவருடைய பார்வையின் பலனால் நீங்கள் தர்ம வழிகளில் செல்வீர்கள். யாருக்கும் நீங்கள் தொந்தரவு அளிக்க மாட்டீர்கள். எதிரிகளின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். மேலும் இந்த ஆண்டு அக்டோபரில் குரு பகவானும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இனியும் கூற வேண்டுமா என்ன? சனி பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவானின் சேர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்த அமைப்பாகவே அமைப்பாகவே ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு நவம்பருக்கு பின் பணமழை பொழியும். நவம்பருக்கு பின் திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு சுப செய்திகள் தேடி வரும். சுதந்திரமாக செயல்பட விரும்புவீர்கள். ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். இவைகளை தவிர்த்து மற்ற கிரகங்களான சூரியன், புதன், சந்திரன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் நல்ல நிலையிலேயே தொடர்ந்து இருக்கின்றனர். இதனால் நல்ல நன்மைகளை நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் எதிர்பார்க்கலாம். ஆக மொத்தம் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்கள் விருச்சிக ராசிக்கு நூற்றுக்கு எண்பத்தாறு சதவிகிதம் நன்மைகளை மட்டுமே தரவுள்ளது. மேலும் பல நன்மைகள் நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்கி வரவும். தடைகள் நீங்கி வளங்கள் பெருகும். நன்றி.
Subscribe. Like. Comment. And share.